நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட இன்றைக்கான எபிசோட் ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாண மண்டபத்தில் கார்த்திக் வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருந்துகிட்ருக்காரு. அதாவது மண்டபத்தில் அவங்களுடைய மேரேஜ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ரம்யா அந்த கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி வீட்டில் அவங்க அப்பாவுக்கு விஷம் கொடுத்து அவங்க கொலை பண்ணிட்டு வராங்க. மண்டபத்துக்கு வந்த உடனே கார்த்திகை பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்போது என்ன கார்த்திக், முகத்தில் கல்யாண மாப்பிள்ளை கலை வந்துருச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏங்க ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ எப்படிங்க கல்யாண மாப்பிள்ளை கலை வரும் அப்படின்றாங்க. ஆமாங்க, ஆனால் என்ன இப்போது மறுபடியும் கல்யாணம் ஆகுது இல்லையா, ஸோ அதனால் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அப்போது உங்களுக்கும் தான் உங்கள் முகத்தில் கல்யாண பொண்ணு கலை வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, எங்கள் கல்யாணம் முடிஞ்சு அடுத்ததாக உங்கள் கல்யாணம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், சரி உங்கள் அப்பா எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஒரு முக்கியமான விஷயமா வெளியில் போயிருக்காங்க, கண்டிப்பாக கல்யாணத்துக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொன்னதில் அவங்களுக்கு ஏதோ சந்தேகம் வந்துருச்சு. உடனே ரம்யா அவங்க அப்பாவுக்கு வந்து கார்த்திக் கால் பண்ணுறாரு. கால் பண்ணால் எடுக்கவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியல. கார்த்திக் உடனே ரம்யாவோட வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்காக போகலாம். அப்படி அவர் மயக்க நிலை இருக்கிறத பார்த்துட்டு கார்த்திக் அவங்கள காப்பாற்றலாம். காப்பாற்றிய உடனே அவர் எல்லா உண்மைகளுமே கார்த்திக்கிட்ட சொல்லணும். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக என்னையவே வந்து கொலை பண்ண பார்த்துட்டா என் பொண்ணு, இனிமே அவள் மேலே நான் பரிதாபம்லாம் பார்க்க மாட்டேன், கண்டிப்பாக அவளை கொலை கேஸில் உள்ளே தள்ளணும், இப்படிப்பட்ட ஒருத்தியெல்லாம் உங்கள் லைஃப்பில் வரவே கூடாது, இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவங்கள போலீஸில் அரெஸ்ட் பண்ண வைக்கணும். இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தியை கல்யாணம் பண்ணுறதுக்காக தீபாவுடைய கெட்டப் போட ரெடியாக இருக்காங்க. ஸோ எப்படி வந்து தீபா தான் இது அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிய வந்து எப்படி தீபா கழுத்தில் கரெக்டாக தாலி கட்ட போகிறாரு, கடைசி நிமிஷத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.